அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரமும் முறையாக அடர்தீவனம் வச்சு கண்ணை வந்து தெளிவுபடுத்தினோம்னா ஒரு 3 மாதங்களில் கண்ணு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. விலை 9,000 ரூபாய்ங்க. வயது 5 மாதங்கள் ஆகுதுங்க. தவிடு வச்சா போதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கு இப்போ நம்ம மாத்திரை கொடுத்துருக்குறோம். அடுத்தது குடல் புழு நீக்கம் 2 மாதம் கழித்து கண்டிப்பாக பண்ணணுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழலில் வேண்டான்னு நினைக்கிறீங்க, அட்வான்ஸ் வந்து வேறு கன்றுக்கு மாற்றிக்கலாமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. தீர்க்கமாக முடிவு பண்ணிவிட்டு இந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஜாயிண்ட் வாடகையில் 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பாக ஏற்றிக்கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. அது திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இந்த கன்று நமக்கு தேவையா, நம்ம வாங்கலாமாங்கிறத உறுதி பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கலாமுங்க. தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள்லேயும் பரவலாக பருவமழை நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. மேய்ச்சல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குரங்காடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புல்லு வர ஆரம்பிச்சிருச்சு. கன்றுகள் வாங்கி விடணும், காங்கை மாடுகள் 1 2 வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க காளை கன்றோ கிடாரி கன்றோ லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவை நீங்கள் பார்க்குறதுங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்து காராம்பசு மாடுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு. மீண்டும் வந்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 25 நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ஒரு 1.5 1.5 லிட்டர் கறந்துருக்குதுங்க. ரெண்டாம் நீத்தில் காராம்பசு மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்து காராம்பசு மாடு மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு 25 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குது. காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. காராம்பஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கருப்புலேயே பொதுவாக நிறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிர்காரி, செம்பூத்துக்காரி, காரி, பேய்க்காரின்னு அந்த நிற வேறுபாடுகள் வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ்லேயே கொஞ்சம் வெளிர் நிறம்ங்க. மற்றபடி காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு கிடாரி, 6 பல்லு ரெண்டாம் நீத்துங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. 6 to 7 மாதங்களான கிர் காளை கன்று விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. யாருக்காவது கிர் காளைக்கன்று வளர்க்கணும், உங்கள்கிட்ட ஏதாவது வட இந்திய மாடுகள் கன்றுக்குட்டிகள் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு இன சேர்க்கைக்கு ஒரு கன்று நம்மளே வளர்த்திக்கலாம், லோ பட்ஜெட்டில் போய் கண்ணை வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். வயது 6 to 7 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து 13,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. 6 to 7 மாதங்களான கிர் காளை கன்று விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. கிர் சினையூசி போட்டு 25 நாட்கள் ஆகுதுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா 6, 5 11 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து கண்ணோடு இருந்ததுங்க. இப்போ மூணாம் நீத்து ஈனக்கூடியது. தற்போதைக்கு எந்த கறவையும் இல்லைங்க. மாடு மட்டும் விற்பனைக்கு. ஈன்னா மூணாவது ஈத்து சினை பருவத்துக்கு வந்து கிர் சினையூசி போட்டு 25 நாட்கள் ஆகுதுங்க. இதே சினை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. மூணா நீத்து கிர் மாடு, கிர் சினையூசி போட்டு 25 நாட்கள் ஆகுது. இளங்கறவையில் 6, 5 11 லிட்டர் கறவை வரும். தற்போது எந்த கறவையும் இல்லைங்க, பால் வத்திருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான கிர் மாடு, நல்ல மடித்தொகைங்க, நல்ல தொப்பில் இருக்கும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. ஒரு கிர் கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் மாடு வாங்கி நம்ம வச்சுக்கலாம், தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, காங்கேயம் மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நேரில் போய் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து 6 பல்லு மயில மாடு, 10 நாள் ஆன மயிலை காளை கன்றோட கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். 2 1.5 கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு, இளம் மாடு, காலக்கண்ணு மாடு, கறவைக்கு கால் அணைச்சி காலையில் 2 சாயங்காலம் 1.5 கறந்துக்கலாம். ஒரு 3.5 லிட்டர் பால் கறந்துட்டு விற்றிங்கனாலும் நஷ்டம் போகாத விலையில தான் இருக்குதுங்க. கன்றுக்குட்டி பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் ஒரு 12,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக 30,000 ரூபாயிலிருந்து 33,000 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. கறந்துட்டு விற்றிங்கனாலும் நஷ்டம் போகாது. இளம் மாடு கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நேரில் போய் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.